அந்த பங்கு தந்தைக்கு கையாளாக இருக்கக்கூடிய இந்த கொலைகார திமுகவுடைய தக்கலை ஒன்றிய செயலாளர் அந்த அயோக்கிய நாய் ரமேஷ் பாபு தொலைபேசியில் அழைச்சு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தொலைபேசியில் அழைச்சி இன்ன வார்த்தைன்னு சொல்ல முடியாத அளவுக்கு ஆபாசமான வார்த்தைகளில் எங்களுடைய மாவட்ட ஒன்றிய தலைவர் சேவியர்குமார திட்டுறாரு. எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படுகிறது. நீ எஃப்ஐஆருக்கு நடவடிக்கை எடுத்த ரமேஷ் பாபையும் அந்த மானங்கட்ட ஈனங்கட்ட பாதிரியார் ராபின்சனையும் கைது பண்ணியிருந்தனா இன்னைக்கு ஒரு உயிர் போயிருக்காது. அந்த காவல்துறை அஜாக்கிரதை. காவல்துறை என்ன, காவல்துறை நல்ல காவல்துறை இருக்காங்க. ஆனா தொண்ணூறு விழுக்காடு காவல்துறை பெட்டி கடையில, பூ கடையில, பண்ணு கடையில, பான்பரா கடையில இருபது ரூபா வாங்கி திங்கிற எச்சக்கல காவல்துறையா மாறிடுச்சு. எச்சக்கல காவல்துறையா மாறிடுச்சு. கன்னியாகுமரி காவல்துறை ஸ்காட்லாந்து யாருக்கு நிகர மயிறுன்னு சொல்ற, மயிரை புடுங்கி நான் நான் பேசலடா, டேய் நான் பேசல, என்ன என்ன பண்ண நீ என்னைய? நான் ஆறு மணிக்கு கூட்டத்தை முடிக்கிறேன், ஏழு மணிக்கு வழக்கு போட்டு எட்டு மணிக்கு என்னை கைது பண்ணல. வழக்கு போட்டு ஐம்பத்தி ஏழு நாட்கள் பாளையங்கோட்டை ஜெயில வச்சேன். இன்னைக்கு என்ன செஞ்ச? இந்த இந்த வழக்கு போட்டு ஜெயில வச்சா இவன் பேச மாட்டான், அடங்கிடுவான். டேய் நீ அடங்கி ஒடுங்கி போறதுக்கு நான் கருணாநிதி மகனண்டா, நான் செந்தமிழன் சீமானுடைய பிள்ளைடா, பிரபாகரனுடைய பிள்ளை, நீ அடக்க வருது. அப்ப என்ன என்ன பண்ண? எட்டு மணிக்கு ஏழு மணிக்கு வழக்கு போட்டு எட்டு மணிக்கு கைது பண்ண. வளைச்சு வளைச்சு எடுங்க, நல்ல வீடியோ எடுங்க, போட்டோ எடுங்க, போலீஸ்காரங்க எடுத்து ஸ்டாலினுக்கு அனுப்புங்க. வெக்கம், மானம், சூடு, சொரண ஏதாவது இருந்தா ஏதாவது இருந்தா ஏதாவது இருந்தா சிறுபான்மையினத்தின் பாதுகாவலர் சொன்னீங்களே, இன்னைக்கு அதே சிறுபான்மையினத்தை சார்ந்த சகோதரன் சேவியர்குமார் கொல்லப்பட்டிருக்கானே, உங்கள் அமைச்சர் மனோ தங்கராஜ் எங்க போனார்? மயில புடுங்க போனாரா? எங்க போனாரு? உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். எல்லோரும் சொல்லியது போல இது ஒரு திட்டமிட்ட படுகொலை. சேவியர்குமார் அவர்களை தனிப்பட்ட முறையில் நான் அறிவேன். ரொம்ப ஒரு ஒரு சாஃப்டான ஆளுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ரொம்ப ரொம்ப மென்மையான மனம் கொண்டவர். அதிர்ந்து பேச மாட்டார், ரொம்ப சாதாரணமா இருப்பார். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அநியாயங்களை, அக்கிரமங்களை, அநீதிகளை எப்படியாவது சரி செய்ய முடியும் என்ற நம்பிக்கையோடு நாம் தமிழர் கட்சியில் இணைந்தவர். ஒரு அரசு பணியாளர், ஒரு அரசு ஊழியராக இருந்து கொண்டு ஒரு அரசு போக்குவரத்து பணிமனையில் மெக்கானிக்காக பணி செய்து கொண்டு தன்னுடைய குடும்பத்துடைய வறுமத்தை வறுமையை போக்க வேண்டியவர். நாம் தமிழர் கட்சி இணைந்து இந்த ஊழலை, லஞ்சத்தை, அநீதிகளை, அக்கிரமங்களை, அயோக்கியத்தனங்களை சரி செய்யலாம் என்ற மிகுந்த நம்பிக்கையோடு இணைந்தார். எல்லா இடங்களிலுமே தன்னுடைய கேள்விகளால் துளைக்க வேண்டும் என்று நினைத்தவர். அதனாலதான் அவரு யாரு எல்லாரும் எல்லா அந்த மயிலோடு தேவாலயத்தில் எத்தனையோ பேர் உறுப்பினர்கள் இருக்காங்க. எல்லாருக்கும் தெரியும், இங்கே வந்து பங்கு தந்தை இந்த திராவிட கும்பல் கொள்ளையடிக்கிறது, மக்களுடைய பணத்தை கொள்ளையடிக்கிறதுன்னு தெரியும். யாரும் கேள்வி கேட்கல. பங்கு தந்தை எழுதி வைத்த கணக்குல நாலஞ்சு பக்கங்களை காணும். இந்த பக்கத்தை எதுக்கு கிழிச்சீங்க? மக்கள் மத்தியில நீங்கள் வந்து கணக்கு பதில் சொன்னோம். பங்கு தந்தைன்னா நீங்க பங்கு பிரிக்கிற தந்தை கிடையாது என்ற கேள்வியார் கேட்டிருக்காரு. பங்கு தந்தைன்னா தேவாலயத்தம் பங்கு தந்தை, பங்கு போற பிரிச்சு பங்கு ஆட்டம் வடிவாள் கூட்டு போற மாதிரி அந்த பங்கு தந்தை கிடையாது அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனடியாக அவருக்கு அந்த பங்கு தந்தைக்கு கையாளாக இருக்கக்கூடிய இந்த கொலைகார திமுகவுடைய தக்கலை ஒன்றிய அந்த அயோக்கிய நாய் ரமேஷ் பாபு தொலைபேசியில் அழைச்சு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தொலைபேசியில் அழைச்சி இன்ன வார்த்தைன்னு சொல்ல முடியாத அளவுக்கு ஆபாசமான வார்த்தைகளில் எங்களுடைய மாவட்ட ஒன்றிய தலைவர் சேவியர்குமார திட்டுறாரு. இந்த கொலைக்கு காரணம் ரமேஷ் பாபு, ராபின்சன் எல்லாரும் சொல்றாங்க. நான் வெளிப்படையா குற்றம் சாட்டுற இந்த கொலைக்கு காரணம் கன்னியாகுமரி மாவட்ட காவல்துறை. ராபின் சேவியர் குமார் அந்த ரமேஷ் பாபு மீது புகார் கொடுக்கிறாரு இரணியல் காவல் நிலையத்துல. என் மீது என்னை கொலை பண்ணிடுவாங்கன்னு சொல்றாங்க, என் குடும்பத்தோட கொன்றுவேன்னு சொல்றாங்க, என்னை ஆபாசமா திட்டன்னு சொல்றாங்கன்னு சொல்லி இரணியல் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கிறாரு. எஃப் I R பதிவு செய்யப்படுகிறது. நீ எஃப் ஐ ஆருக்கு நடவடிக்கை எடுத்த ரமேஷ் பாபையும் அந்த மானங்கட்ட ஈனங்கட்ட பாதிரியார் ராபின்சனையும் கைது பண்ணியிருந்தனா இன்னைக்கு ஒரு உயிர் போயிருக்காது. அந்த காவல்துறை அஜாக்கிரதை. காவல்துறை என்ன, காவல்துறை நல்ல காவல்துறை இருக்காங்க. ஆனா தொண்ணூறு விழுக்காடு காவல்துறை பெட்டி கடையில, பூ கடையில, பண்ணு கடையில, பான்பரா கடையில இருபது ரூபா வாங்கி திங்கிற எச்சக்கல காவல்துறையா மாறிடுச்சு. எச்சக்கல காவல்துறையா மாறிடுச்சு. நான் நான் நேரடியா நூறு இடங்கள்ல பாத்துக்கங்க. கோயம்பேடு பேருந்து நிலையத்துல பேருந்து ஏற போனா அங்க இருக்கிற தள்ளுவண்டி கடைக்காரன் அவன் என்னத்துக்கு சேருவான்? ஒரு நாளைக்கு இருநூறு ரூபாய் சம்பாதிப்பான். அந்த தள்ளுவண்டி கடைக்காரன் ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் வாங்கி திங்கிறிய அந்த பணம் எப்படா உன் வீட்டுக்கு வந்து சேரும்? மருத்துவமனைக்கு தானே போவோம். அப்படித்தான் இந்த ரமேஷ் பாபுட்ட வாங்கி தின்னு இருக்கிற, ராபின்சன் வாங்கி தின்னு இருக்கிற. நீ வாங்கி தின்ன காசுக்கு, நீ தின்ன நீ வாங்கிய கூலிக்கு நடந்த கொலைதான்டா சேவியர் குமார் கொலை. இது காவல்துறையுடைய அப்பட்டமான தோல்வி. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்கல. கொலை நடந்து மூணு நாட்கள் ஆச்சு, நாற்பத்தி எட்டு மணி நேரத்தை தாண்டிருச்சு. கன்னியாகுமரி காவல்துறை ஸ்காட்லாந்து யாருக்கு நிகர மயிருன்னு சொல்ற? மயிரை புடுங்கி நான் நான் பேசலடா, டேய் நான் பேசல. என்ன என்ன பண்ண நீ என்னைய? நான் ஆறு மணிக்கு கூட்டத்தை முடிக்கிறேன், ஏழு மணிக்கு வழக்கு போட்டு எட்டு மணிக்கு என்னை கைது பண்ணல. எப்படி தரத்துல நாலு மணி ஹிமாயன் தான் சாட்சி. காவல்துறை மூணு மூணு ஒரு இன்னோவா கிறிஸ்டா காரு, ஒரு ஹுண்டாய் கிரெட்டா காரு, ஒரு பொலேரோ காரு, மூணு காரை போட்டு அப்படியே சேசிங் பண்ணி தூத்துக்குடி பைபாஸ்ல நான் என்னமோ சர்வதேச டெரரிஸ்ட் போல, இன்டர்நேஷனல் டெரரிஸ்ட் போல, நான் என்னமோ செந்தில் பாலாஜி போல, நான் என்னமோ தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் போல, திருட்டுத்தனம் பண்ணது போல, ஏமாத்துறது போல என்ன சொல்லிட்டேன்? கேரளாவிலையும் மழை இருக்கு, தமிழ்நாட்டிலையும் மழை இருக்கு. கேரளாவில மழையை வெட்ட முடியல, தமிழ்நாட்டுல மழையை வெட்டான். ஏன்? கேரளாவில நல்ல மான மலையாளிக்கும் மான மலையாளிக்கும் மலையா தகப்பனுக்கு பிறந்த ஒருத்தர் ஆட்சி பண்றாருன்னு சொல்லிட்டேன். இதை சொன்னதுக்கு பொத்து கடிச்சு, ஐயோ முதலமைச்சர் குடும்பத்தை இழிவுபடுத்திட்டாரு, முதலமைச்சர் அசிங்கப்படுத்திட்டாரு, முதலமைச்சர் அவமானப்படுத்தாரு. டேய், தமிழ்நாட்டுல மழை இருக்கு, கேரளாவில மழை இருக்கு, கேரளா மழையை உடைக்க முடியல, தமிழ்நாட்டு மழையும் உடைக்கிறோம் என்றால் நீ யாரு? உனக்கு ஆண்மை இல்லை, ஆளுமை இல்லை, உனக்கு நேர்மை இல்லை, உனக்கு உண்மை இல்லை, இந்த மலைகளை நேசிக்கல. இதை எப்படி சொல்றது? பாமர மொழியில சொல்லிட்டேன். உடனே வழக்கு வழக்கு போட்டு ஐம்பத்தி ஏழு நாட்கள் பாளையங்கோட்டை ஜெயில வச்சேன். இன்னைக்கு என்ன செஞ்ச? இந்த இந்த வழக்கு போட்டு ஜெயில வச்சா இவன் பேச மாட்டான், அடங்கிடுவான். டேய், நீ அடங்கி ஒடுங்கி போறதுக்கு நான் கருணாநிதி மகனாண்டா, நான் செந்தமிழன் சீமானுடைய பிள்ளைடா, பிரபாகரனுடைய பிள்ளை, நீ அடக்க வருது. அப்ப என்ன என்ன பண்ண? எட்டு மணிக்கு ஏழு மணிக்கு வழக்கு போட்டு எட்டு மணிக்கு கைது பண்ண, பத்து மணிக்கு ரிமாண்ட் பண்ற, அப்புறம் வெளியே வந்தோன்னு திருப்பி பேசுன, திருப்பி குண்டாஸ் போட்டு இருநூத்தி பதினாலு உள்ள வச்ச. அப்ப நாங்கள் பேசினால் மட்டும் உடனே உடனே வழக்கு போட்டு சிறைப்படுத்துகிற தமிழ்நாடு காவல்துறை. மீம்ஸ் போட்டவன, அதாவது மீம் போட்டவன பாம்பு போட்ட மாதிரி கைது பண்றது. அவன் பாம்பு போட்டான், மீம் ஒரு மீம்ங்க, ஒண்ணும் இல்ல. முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரே ரத்தம் அப்படின்னு ஒரு படத்துல சாகிற மாதிரி காட்சி அப்படி செத்துருக்காரு. அந்த படத்தை எடுத்து ஒரு தம்பி போட்டான். உடனே முதலமைச்சரை இழிவுபடுத்தி விட்டார், முதலமைச்சரை கொன்று விட்டார். அவன் எங்க இருக்க கொன்னா? நீ நடிச்ச படத்தோட காட்சி எடுத்து போட்டான். ஆனா உன்னைய சிறப்பு மாலை போட்டு சாணியில முக்கி உன பணத்தை தூக்கிட்டு போய் பாறையை ஏத்திட்டு போய் கர்நாடகாவில ஒப்பாரி வச்சான். அவன் மயில கூட உன்னால புடுங்க முடியல கர்நாடகாவில. உங்களுடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதன ஒழிப்பு குறித்து பேசியதற்காக ஒரு வடநாட்டு சாமியார் உதயநிதி ஸ்டாலினுடைய தலைக்கு பத்தாயிரம் பத்து கோடி ரூபாய் அறிவிச்சான். அந்த சாமியோட கெண்டக்கால் மயிர கூட உன்னால தொட முடியல. ஆனா எங்களுக்கு மீம்ஸ், நாங்க கொலகாரனை விட்டுருவோம், கொள்ளக்காரனை விட்டுருவோம், கஞ்சா விற்கிறவனை விட்டுருவோம், லாட்டரி சீட் விற்கிறவனை விட்டுருவோம், கோயம்புத்தூர்ல தாலி அறுத்துட்டு போறவனை விட்டுருவோம், கோயம்புத்தூர்ல கஞ்சா ஆயில் விற்கிறவனை விட்டுருவோம், கஞ்சா சாக்லேட் விற்கிறவனை வித்து விட்டுருவோம். ஆனா பேஸ்புக்ல பதிவு போட்ட செத்த, மீ மீம்ஸ் போட்ட செத்த. இந்த ராஜாராணி படத்துல ஜெய் சொல்லுவார்ல, எங்க நான் I love யூங்க மட்டும் எங்க அப்பாவுக்கு மட்டும் தான், எங்க அப்பா மட்டும் தான் பயம், மற்றபடி I love you. அதே மாதிரி தான் திமுக ஸ்டாலின். எங்க நாங்க பேஸ்புக் ட்விட்டர்ல போட்டா மட்டும் தான் கைது போல, மற்றபடி கொலகாரன் கொள்ளக்காரன் கஞ்சா குடிக்கி எல்லாமே இருந்துக்க. எப்படிப்பட்ட ஆட்சி பத்திலா? அப்போ இது வரைக்கும் இந்த ஆட்சியில முப்பத்தாறு பேர் மீம்ஸ் கிரியேட்டர் கைது செய்யப்பட்டிருக்கான், மீம்ஸ் கிரியேட்டர். ஆனா இவங்க சொல்றாங்க நாசிச பாஜக, பாசிச பாஜக, மோடி ஆட்சி பயங்கரமா இருக்கு. அங்க மோடி, இங்க நீ, அங்க மோடி, இங்க இந்த கேடி, அவ்வளவுதான் வித்தியாசம், வேற என்ன? அவர்களை அமலாக்கத்துறையை வைத்து செந்தில் பாலாஜியை கைது செய்கிறார்கள். நீ என்ன பண்ற? பேஸ்புக்ல பதிவு போட்டவன், ட்விட்டர்ல பதிவு போட்டவன், யூடியூப்ல வீடியோ போட்டவன், சவுக்கு சங்கர் மேல மூணு வழக்கு, சாட்டை துரைமுருகன் மேல பதினோரு வழக்கு, எங்க கட்சிக்கார மூணு வழக்கு, அண்ணன் சீமான் மேல நூத்தி இருபத்தி எட்டு வழக்கு. எதற்கு? பேசியதற்கு. பேசுனா குத்தம், ஆனா கொலை பண்ண தப்பு. சரியா? சரியா?
நாங்கள் கொதிச்சு போயிருக்கிறோம், கொதிச்சு போயிருக்கிறோம். ஜனநாயகத்தை நம்புகிறோம், நாட்டில சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்பட வேண்டும் நேசிக்கிறோம். அதனால தான் ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் இப்படியா இருப்பதா, இல்லை நாங்கள் பிரபாகரன் வழியில் போவதா? எங்களுக்கு ரெண்டு வழி தெரியும். வேலுப்பிள்ளை பிரபாகரன் வழியும் தெரியும், வ உ சிதம்பரம் பிள்ளையின் வழியும் தெரியும். எந்த வழியில போகணும் நீ முடிவு பண்ணிக்க, நீ முடிவு பண்ணிக்க. வளைச்சு வளைச்சு எடுங்க, நல்ல வீடியோ எடுங்க, போட்டோ எடுங்க, போலீஸ்காரங்க எடுத்து ஸ்டாலினுக்கு அனுப்புங்க. வெக்கம், மானம், சூடு, சொரணை ஏதாவது இருந்தா, ஏதாவது இருந்தா, ஏதாவது இருந்தா சிறுபான்மையினத்தின் பாதுகாவலர் சொன்னீங்களே, இன்னைக்கு அதே சிறுபான்மையினத்தை சார்ந்த சகோதரன் சேவியர் குமார் கொல்லப்பட்டிருக்கானே, உங்கள் அமைச்சர் மனோ தங்கராஜ் எங்கே போனார்? மயிரை புடுங்க போனாரா? எங்க போனாரு? எங்க போனாரு? நாளா வெடிச்சு சாகிறதுக்குள்ள கைது பண்ணிரு, கைது பண்ணிரு. நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆச்சு, பதிமூணு பேர் எஃப்ஐஆர் போட்டிருக்க. தமிழ்நாடு போலீஸுக்கு தெரியாம ஒளிஞ்சிட்டானா ரமேஷ் பாபு? தமிழ்நாடு போலீஸ் தெரியாம ராபின்சன் பாதிரியார் தமிழ்நாடு போலீஸ் தெரியாம ஒளிஞ்சிட்டானா? ஏங்க என்னங்க சைபர் கிரைம் இருக்குங்க. எந்த எந்த ஏரியால தங்கியிருக்காரு, எந்த வீட்டுல தங்கியிருக்காரு, அவர் பொண்டாட்டி எங்க இருக்கு, எல்லாம் அப்படியே ஆன்லைன்ல பாத்துட்டு இருப்பாங்க. ஒரு லொகேஷன், ஒரு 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 போன் ரிங் பண்ண போதும், வந்துச்சு வந்துச்சு, பிடிங்க பிடிங்க. யார? Facebookல வீடியோ போட்டவனுக்கு. Facebookல வீடியோ போட்டவனுக்கு எதமோ வந்து அந்த வட வடநாட்டில் உள்ள பெரிய டெரரிஸ்ட் பிடிக்கிற மாதிரி, மும்பை தாதாவை பிடிக்கிற மாதிரி, இந்த பாருங்க இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு போயிருக்காரு. இப்ப கடைசி பதிவு பதினோரு மணிக்கு அவர் ஆன்லைன்ல வந்திருக்காரு, லைவ்ல தான் இருக்காரு. இவர் எப்படியா தூக்கிடலாம், போங்க தனிப்படை வரைஞ்சு போங்க, காவல்துறை போங்க, அந்த இன்ஸ்பெக்டர் கூப்பிடுங்க, அந்த எஸ்ஐ கூப்பிடுங்க, எஸ்பி கூப்பிடுங்க, ஐஏஎஸ், ஐபிஎஸ், டிஜி, ஐஜி. ஏ அப்பாடி, ஒரு ட்விட் தெரியாம போட்டேன், ஒரு ட்விட் போட்டதுக்கு இத்தனை டீம் வேலை செய்யும். அப்படியே சர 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 கமிஷனர் ஆபீஸ் பரபரப்பாகும், எஸ்பி ஆபீஸ் பரபரப்பாகும். நைட்டு பதினொரு மணிக்கு லுங்கியை கட்டிட்டு படுத்துக்க இன்ஸ்பெக்டர் எழுப்பி கொண்டு வருவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா கொலை பண்ணா அது பாத்துக்கலாம், பொறுமையா பண்ணலாம். இதே திமுகவுடைய ஒருத்தருடைய நகம் அடிபட்டிருந்தா, திமுக கட்சிக்காரனுடைய கால் விரல் அடிபட்டிருந்தா துடிக்கிறீங்க. உங்களுக்கு இருக்கிறது மட்டும் உயிர், எங்களுக்கு இருக்கிற உயிர் இல்லையா? உங்க ஆத்தா மட்டும் உங்களை தங்கத்துக்கு வாங்கினா எங்களை தவிட்டுக்கு வாங்கினாலா? அவன் தவறான பாதையில சென்று கொலை செய்யப்பட்டிருந்தால் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை போட மாட்டோம், நாங்கள் போட மாட்டோம். அவன் ஒரு இல்லீகல் ஆக்கிவிட்டு ஈடுபட்டு கொலை செய்யப்பட்டிருந்தால் நாங்கள் போட மாட்டோம். அவன் நேர்மையானவன், அவன் ஒழுக்கமானவன். அவன் கிறிஸ்தவனாக இருந்தாலும் சக கிறிஸ்தவனை கேள்வி கேட்ட உண்மையான இயேசுவினுடைய வாரிசாக அவன் இருந்தான். அதனால தான் இந்த ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு முழுமைக்கும்.